அதுவும் இன்னைக்கு நம்ம ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி பேசிட்டதுல அதை விட என்ன சந்தோஷம். Okay sister, okay okay, bye. தூங்குங்க. நானும் தூங்க தான் போகிறேன். நாளைக்கு லைவ்ல சந்திப்போம். பாய் சிஸ்டர், தூங்குங்க. கண்டிப்பாக அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம Zakir sister. Okay sister, okay okay, bye bye, தூங்குங்க. நானும் அவ்வளோதான் லைவ் கட் பண்ண போகிறேன். மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு பாய் சொல்லுங்கள். நாளைக்கு காலையில் லைவில் சந்திப்போம். Sweet dreams Zakir sister, sweet dreams சொல்கிறாங்க. Okay sister, good night, sweet dreams. Prabha அண்ணா பாய் சொல்கிறாங்க. அண்ணா பாய்ண்ணா, பாய். தூங்குங்கண்ணா, காலையில் பேசுவோம். நாளை லைவில் பேசுவோம். பாய்ண்ணா, தூங்குங்க. மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒருத்தர் யாருன்னு ஒருத்தவங்க யாருன்னு தெரியல. ராஜி சிஸ்டரா? ராஜி, ராஜி மேடம் லைவ்ல இருக்கீங்களா? யாரோ ஒருத்தவங்க மட்டும் இருக்கீங்க. ஒரு பாய் சொல்லிருங்க, தூங்கலாம். மீண்டும் நாளை லைவில் சந்திப்போம். அப்பா இருக்கீங்களா? ஓகே ஓகே, நான் தான் மகளே அப்படின்றாங்க நம்ம அப்பா. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. எல்லாத்துக்கும் தூக்கம் வருதான், தூக்கம் வருதுன்னு சொல்லி பாய் சொல்லிட்டாங்க. கனிமா என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க தூக்கம் வருதுன்னு சொல்லி தூங்க போயிட்டாங்கப்பா. இப்பதான் போனாங்க. ஜாயிர் சிஸ்டர் தானே அவங்க? இப்பதான் தூக்கம் வருது, போய் தூங்குறேன் சிஸ்டர் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்கப்பா. பையூ இங்க வா, படு வந்து. சுத்தி சுத்தி என்னத்தை தான் நடந்துகிட்டே இருக்குன்னு தெரியல.
ரெண்டு பேர் இருக்கீங்க. அப்பா லைவ்ல இருக்கீங்களா? ஆ, சத்யா மகளே நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்குறாங்க நம்ம அப்பா. நானாங்கப்பா, நான் இட்லியும் கொத்தமல்லி சட்னியும்ப்பா. நைட்டு நைட்டு புதினா கொத்தமல்லி எல்லாம் வச்சு சட்னி அரைச்சு இட்லி ஊற்றி சாப்பிட்டேன். இருக்கேம்மா, அப்பாவுக்கு தூக்கம் வருதுடா அப்படிங்கிறாங்க. ஓ ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா, தூங்குங்கப்பா. காலையில் லைவ்ல பேசுவோம். நானும் அவ்வளோதான் தூங்க தான் போகிறேன். தூங்குங்கப்பா, நீங்களும் தூங்குங்க. காலையில் பேசுவோம். ஓகேங்கப்பா, ஓகே பாய். லைவுக்கு வந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை காலை லைவில் சந்திப்போம்.